தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சொந்தமாக விமானம் வைத்திருந்த பழம்பெரும் நடிகை யார் தெரியுமா? சொந்தமாக விமானம் வைத்திருந்த பழம்பெரும் நடிகை யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இன்றைக்கு தமிழ் திரைப்பட நடிகைகள் எல்லாம் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலெல்லாம் ஆயிரக்கணக்கில் தான் சம்பளம் வாங்குவார்கள். அவ்வாறு ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்கிய அந்த காலத்திலேயே ஒரு பழம்பெரும் நடிகை சொந்தமாக விமானம் வைத்திருந்தார். வெளிநாட்டு கார்களும் வைத்திருந்தார். அவர் யார் என்று சொன்னால் பழம்பெரும் நடிகை K R Vijaya. K R Vijaya சொந்தமாக விமானம் வைத்திருந்தார். வெளிநாட்டு கார்கள் வைத்திருந்தார். தமிழ் சினிமாவில் சொந்தமாக விமானம் வைத்திருந்த ஒரே நடிகை கே ஆர் விஜயா தான். மற்ற நடிகைகள் யாரும் நடிகர்கள் யாரும் சொந்தமாக விமானம் வைத்திருக்கவில்லை. இன்றைக்கும் நடிகை கே ஆர் விஜயா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது அவரிடம் விமானம் இல்லை. ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் சொந்தமாக விமானத்தோடு அவர் வாழ்ந்தார் என்பது வரலாறு. தமிழ் திரைப்பட நடிகர் நடிகையர்கள் மூக்கில் விரலை வைத்து வியக்கின்ற அளவுக்கு அவர் வாழ்ந்தார். தற்பொழுதும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவ்வப்போது திரைப்படங்களிலும் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த காலத்திலேயே சொந்தமாக விமானம் வைத்திருந்த நடிகை கே ஆர் விஜயா என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தமிழ்நாட்டில் நயன்தாரா சொந்தமாக விமானம் வைத்துள்ளார்.